அனைவருக்கும் அன்பு வணக்கம் நண்பர்களே. டைட்டில் இருக்கிறது ஓஷி ஓஷின்றது வந்து என்னுடைய வார்த்தை கிடையாதுங்க. I just borrowed it from மாண்புமிகு மந்திரி. அதனால என்ன யாரும் தப்பா நினைச்சுக்காதீங்க. இன்றைக்கு தேர்தல் அரசியல் அப்படின்றது இப்படிதாங்க ஆயிட்டு இருக்குது. 1000 ரூபா, 2000 ரூபா, 5000 ரூபா அப்படின்னு ஏதோ சீட்டு ஏலம் கேட்கிற மாதிரி டெண்டர் மாதிரி போயினுக்குதே தவிர, இது வருகின்ற காலகட்டங்கள்ல இன்னும் இன்க்ரீஸ் ஆகுமே தவிர இது யாரும் குறைக்கணும்னோ நிறுத்தணும்னோ நினைச்சு கூட பார்க்க முடியாது. இலவசங்கள் ஒரு கட்சி அறிவிக்கல தேர்தல் வாக்குறுதியில அப்படின்னு சொன்னா அவங்களால நிச்சயமா ஆட்சிக்கு வர முடியாது அப்படின்ற நிலைமை இன்னைக்கு ஆயிடுச்சு. On the face of it சில பேர் கேட்கலாம், என்ன சார் இது மக்கள் பணத்தை மக்களுக்கு கொடுக்குறாங்க, இதுல என்ன தப்பு? ஒரு 1000 ரூபா ஒரு 2000 ரூபா கிடைக்குது அப்படின்னா அவங்க குடும்பத்துல ஏதாவது ஒரு செலவு ஆயிட்டு போகும்ல அப்படின்வாங்க. கரெக்டு தான். ஆனால் இது எலக்டோரலி வயபிளாகவும் ப்ராஃபிட்டபிளாகவும் இருக்கலாமே தவிர economically unviable, not only in the long term but even in the short term. இந்த மாதிரியான இலவசங்களை அள்ளி தெளிப்பதனால பாதிக்கப்பட போவது நாம் தான். அதுலயும் பாத்தீங்கன்னா இந்த அடித்தட்டு மக்கள் இருக்காங்க பாருங்க, அவங்க தான் ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட போறாங்க. ஒரு சின்ன உதாரணம் சொன்னா புரியும்னு நினைக்கிறேன். ஓ, புதுசா ஒரு கம்பெனி வராங்க, அவங்க வந்து மார்க்கெட்டை பிடிக்கணும், ப்ராடக்டை விற்கணும் அப்படின்னு சொன்னா என்ன பண்ணுவாங்கன்னா, ஒண்ணு வாங்கினா ஒண்ணு இலவசம், அப்படி இல்லைன்னா இது வாங்கினீங்கன்னா இந்த கூடவே ஒரு டப்பா இலவசம் அப்படின்னு ஏதாவது ஒண்ணு கொடுப்பாங்க. சோ that மக்கள் வந்து அந்த இலவசத்துக்கு ஆசைப்பட்டு இதை வாங்குவாங்க, அப்படி மார்க்கெட்டை பிடிக்கலான்ற ஒரு ஸ்ட்ராட்டஜி. அதே மாதிரி ஒரு எக்ஸிஸ்டிங் கம்பெனியா இருந்தாலும் ப்ராடக்ட் நல்லா இல்லை, மார்க்கெட்ல ஊத்திக்கிச்சு அப்படின்னும் போது எப்படியாவது புஷ் பண்ணணும்னா, பாருங்க எங்க ப்ராடக்ட் இதை வாங்கினீங்கன்னா நாங்க வந்து இதை இலவசமாக தருகிறோம் அப்படின்னு அனௌன்ஸ் பண்ணுவாங்க. ஓகே, இந்த ரெண்டுமே இந்த இலவசங்கள் அப்படின்றது ஒரு காலகட்டம் வரைக்கும் தான். மார்க்கெட்டை பிடிக்கணும், ஓரளவுக்கு சேல்ஸை இன்க்ரீஸ் பண்ணணும். ஆனால் காலத்துக்கும் இந்த மாதிரி இலவசங்கள் கொடுத்து கொண்டிருக்க முடியுமா? அப்படி கொடுத்தாங்கன்னா கம்பெனியை இழுத்து மூட வேண்டியதுதான். சிம்பிள் லாஜிக்குங்க. அதே தானே அரசாங்கத்துக்கும் இலவசம்னு கொடுத்து ஆட்சிக்கு வந்துடுறோம். ஆனா காலத்துக்கும் அந்த இலவசத்தை கொடுத்துட்டு வந்தோம்னா அதுக்கான காசு எங்கேருந்து வரப்போகுது? இன்னைக்கு எனக்கு 500 ரூபா கிடைக்குது அப்படின்னு நான் சந்தோஷமா இருக்கலாம். ஆனா அந்த 500 ரூபாய் எங்கேருந்து வருது? இதுதானே கேள்வி. அப்போ மத்த இடத்துல வரிகளை உயர்த்த வேண்டும். ஒரு அரசாங்கம் அப்படின்றது வந்து நம்ம செலவு காசு இல்லையா, நோட் அச்சடி அப்படின்னு நடந்துக்கிறதுக்கு இது அமெரிக்க அரசாங்கம் கிடையாது. அவங்கள தவிர வேற யாரும் நோட் அடிச்சு அடிச்சு நாட்டை நடத்த முடியாது. இது யாரும் புரிஞ்சுக்கவே மாட்டேங்கிறாங்க. இன்றைக்கு இந்த உரிமை தொகை அப்படின்னு தமிழகத்திலேயே பாத்தீங்கன்னா மாசம் 1000 ரூபாய், கிட்டத்தட்ட 12,000 கோடி ரூபாய் ஒரு வருஷத்துக்குன்னு வச்சுக்கோங்க. இந்த பணம் எங்கிருந்து வருகின்றது? அடுத்தது இந்த பிங்க் பஸ் விலையில்லா பயணச்சீட்டு. விலையில்லா பயணச்சீட்டுன்னு சொல்றோம், ஆனா அதற்கான செலவை போக்குவரத்து கழகங்களுக்கு அரசாங்கம் கொடுக்கின்றது. அப்ப அந்த அரசாங்கத்துக்கு பணம் எங்கிருந்து வரும்?
இப்போ சமீபத்துல பாத்தீங்கன்னா கர்நாடகாவின் துணை முதல்வர் DK Sivakumar அவர்கள், அவர் என்ன பேசியிருக்காரு, இந்த மாதிரி bangalore water supply நிறுவனம் 10 வருஷமா வந்து இந்த குடிநீருக்கான நம்ம தண்ணி வரின்னு சொல்றோம் இல்லையா, இதை வந்து இன்க்ரீஸ் பண்ணவே இல்லை, அதனால கட்டுப்படி ஆகலை. இப்ப புதுசா ப்ராஜெக்ட், ஏன்னா நகரம் அப்படின்றது வந்து விரிவடைந்து கொண்டே போகின்றது, நிறைய வீடுகள் வரும், இருக்க இடத்துலயே புதுசா வந்து நகர்லாம் வரும். அப்ப அதுக்கெல்லாம் கனெக்ஷன் கொடுக்கணும் அப்படின்னு சொன்னா எவ்வளவு செலவாகும், இதுக்கு வந்து பினான்ஸ் பண்றதுக்கு பேங்க் எல்லாம் தயங்குகிறார்கள் அப்படின்னு இருக்காரு. எப்படி வந்து அவங்க பினான்ஸ் பண்ணுவாங்க? ஓ, நீங்க ஒரு தண்ணி சப்ளை பண்ற நிறுவனம் அப்படின்னா ஒண்ணு லாபம் வரணும், ஆர் அட்லீஸ்ட் கையை கடிக்காம நஷ்டமும் இல்லை லாபம் இல்லைங்க, வர காசு அப்படியே செலவாயினுக்குது அப்படின்னு இருந்தா கூட ஓகே. ஆனா இந்த நிறுவனத்துக்கு லாபமும் கிடையாது, பிரேக் ஈவனும் கிடையாது, நஷ்டத்துலதான் ஓடி நிக்குது அப்படின்னும் போது அதுக்கு கடன் கொடுக்க எந்த பேங்க்காவது வருவாங்களா? அதே தான் இந்த bangalore water supply விஷயத்திலையும் அப்ளை ஆகுது. அரசாங்கம் ஒரு சர்வீஸ் ப்ரொவைட் பண்றாங்க அப்படின்னு சொன்னா அதற்கான செலவுகள் கன்சூமர் கிட்ட இருந்து வரணும். அப்படி வரலன்னு சொன்னா அதை வந்து தொடர்ந்து நடத்த முடியாது, நஷ்டத்துல தான் போகும். அந்த நஷ்டம் அப்படின்றது நம்ம தலையில தான் வந்து விடிய போகுது. நாங்க அரசு போக்குவரத்து கழகம் தானே, நஷ்டமான ஆயிட்டு போகுது, யாரு கவர்மெண்ட் தானே, நமக்கு என்ன வந்தது அப்படின்னு நம்ம யோசிச்சு நிற்கிறோம். ஆனா அரசாங்கத்துக்கு நஷ்டம், அரசாங்க நிறுவனத்துக்கு நஷ்டம் அப்படின்றது நம்ம தலையில தான் வந்து விடிய போகுது அப்படின்றத நாம புரிஞ்சுக்கினா மட்டும்தான் பிஜிலி இலவசமா தரோம், அதுக்கப்புறம் என்னது பானி இலவசமா தரோம் அப்படின்னு arvind kejriwal மாதிரி ஊரை ஏமாத்தி ஓட்டு வாங்க முடியாது. இப்போ பெங்களூர்ல பாத்தீங்கன்னா கர்நாடக அரசு என்ன பண்ணிருக்காங்க, பாஸ்டன் கன்சல்டன்சி குரூப் அப்படின்ற ஒரு நிறுவனத்தை கூப்பிட்டு எப்படி வந்து ஏர்னிங்ஸை இன்க்ரீஸ் பண்றது, அதுக்கப்புறம் செலவுகளை எப்படி குறைப்பது அப்படின்னு ஒரு ரிப்போர்ட் கொடுக்க சொன்னதா செய்தி கூறுகின்றது. இதுல அவங்க என்ன சொல்லியிருக்காங்க, பெங்களூரை சுத்தி இந்த ஐடி இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், ஏற்கனவே பெங்களூர் அப்படின்றது ஐடி கேபிட்டல் அப்படின்னு நம்ம எல்லாருக்கும் தெரியுங்க, ஏராளமான அரசு நிலங்கள் இருக்கின்றது. அதனால நீங்க என்ன பண்ணுங்க, இன்னும் வந்து IT company எல்லாம் கொண்டு வாங்க, புதுசா வந்து இந்த லே அவுட் போடுறது, புதிய சேட்டலைட் டவுன்ஷிப் உருவாக்குவது, இந்த மாதிரி எல்லாம் பண்ணா அங்க இருக்கிற அரசு நிலத்தோட வேல்யூ இன்க்ரீஸ் ஆகும். அப்போ அதை மானிட்டைஸ் பண்ணி அது மூலமா செலவுகளை ஈடுகட்டலாம் அப்படின்றாங்க. கூடவே வந்து இந்த மைனிங் டிபார்ட்மெண்ட் இதுல வந்து இன்னும் எப்படி வருமானம் பெறுவது அப்படின்னு சொல்லியிருக்கிறதா அந்த செய்தி கூறுகின்றது. ஆனா இதெல்லாம் சேர்த்து எவ்வளவு எக்ஸ்பெக்ட் பண்றாங்க இன்க்ரீஸ் அப்படின்னா 5000 கோடி. சார் 5000 கோடி வருது அப்படின்னு யோசிக்கலாம். ஆனா அந்த கர்நாடகால 5 கேரண்டி கொடுத்துக்கிறாங்க. அந்த 5 கேரண்டி என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா ஆச்சரியமா இருக்கும். அதாவது நம்ம இங்க குடும்ப தலைவர்களுக்கு 1000 ரூபாய் கொடுக்குறோம் இல்லையா, அந்த மாதிரி கர்நாடகத்துல வந்து 2000 ரூபாய் கொடுக்குறாங்க. அதே மாதிரி ஒவ்வொரு வீட்டுக்கும் 200 யூனிட் எலக்ட்ரிசிட்டி ஃப்ரீயா கொடுக்குறாங்க.
அதுக்கப்புறம் இங்க மாதிரியே விலையில்லா பயணச்சீட்டு பெண்களுக்கு, அதுக்கப்புறம் அன்னபாக்யா அப்படின்னு 10 கிலோ ரைஸ் ஒவ்வொரு குடும்ப அட்டை, அதாவது இந்த வறுமை கோட்டுக்கு கீழே இருக்காங்க இல்லையா அவங்களுக்கு. அடுத்தது யுவநிதி அப்படின்னு நீங்க டிகிரி முடிச்சு வேலை இல்லாம இருந்தீங்க அப்படின்னு சொன்னா, அதுவும் அந்த 18ல இருந்து 25 ஏஜ் குரூப்ல இருந்தீங்கன்னா மாசம் 3000. அதுக்கப்புறம் டிப்ளமா முடிச்சுட்டு வேலை இல்லாம இருந்தீங்கன்னா மாசம் 5000 ரூபாய் தராங்களாம். இது வந்து 2 வருஷத்துக்கு மட்டும்தான் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இதற்கெல்லாம் சேர்த்து இந்த வருஷ பட்ஜெட்ல 52,000 கோடி அலோகேட் பண்ணியிருக்கிறதா அந்த செய்தி கூறுகின்றது. அப்போ 5000 கோடி நீங்க வந்து இன்க்ரீஸ் பண்ணிட்டு 52,000 கோடி செலவு அப்படின்னு சொன்னா எங்க இருந்துங்க மேனேஜ் பண்ண முடியும்? மோர் தென் 10 டைம்ஸ் இவ்வளோ பெரிய ஓட்டையை பட்ஜெட்ல நீங்க எப்படி மேனேஜ் பண்ணுவீங்க? இதுல கர்நாடகாவுடைய பட்ஜெட் பாருங்க, இது இன்னும் ஆச்சரியமா இருக்கு. கர்நாடக அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் இந்த பட்ஜெட்ல செலவினங்கள் அப்படின்னு சொன்னா 3,71,383 கோடி ரூபாய். இதுல அந்த 52,000 ரூபாய் 5 கேரண்டின்னு சொல்றோம் இல்லையா, இதுவே கிட்டத்தட்ட ஒரு 14% வந்து விடுகின்றது. அப்ப என்ன ஆகுது, உங்களுடைய டோட்டல் எக்ஸ்பெண்டிச்சர்ல கிட்டத்தட்ட 14% இந்த இலவசங்களுக்காகவே போகின்றது. சரி, ரைட்டு. இதுல பாத்தீங்கன்னா அந்த டோட்டல் எக்ஸ்பெண்டிச்சர் 3,71,383 கோடி சொன்னோம் இல்லையா, இதுல வந்து ஏற்கனவே வாங்கின கடன் இருக்கு பாருங்க, அதுல 24,974 கோடியை திருப்பி அடைத்து விடுகின்றார்கள். ரொம்ப சந்தோஷமா இருந்தது, பரவாயில்லையே கடனை திருப்பி கொடுத்துறாங்களேன்னு. ஆனா ஃப்ரெஷ்ஷா வாங்குற கடன் 1,05,246 கோடி. எப்படி 24,000, சரி ரவுண்டா 25,000 கோடி கடனை திருப்பி கொடுத்துட்டு 1,05,000 கோடி கடனை ஃப்ரெஷ்ஷா வாங்குறாங்க. அப்போ இது மாதிரி இன்க்ரீஸ் ஆகினே போச்சுன்னா இது வந்து கடந்த வருடம் கடன் வாங்கினதை விட 23% அதிகமா வாங்குறாங்க. இது எங்க போய் முடியும்னு சொல்லுங்க. அப்போ கடனை வாங்க வேண்டியது, அதை வச்சு வந்து ஜனங்களுக்கு நாங்க இலவசம் கொடுக்குறோம்னு வேண்டியது, இந்த இலவசத்தை தேர்தல் வாக்குறுதியாக கொடுத்து ஆட்சியில வந்து உட்காந்துக்க வேண்டியது. அதுக்கப்புறம் என்னங்க பண்றது, இந்த வாட்டர் சப்ளைக்கு யாரும் பினான்ஸ் பண்ண மாட்டேன்றாங்கன்னா எதுக்கு பினான்ஸ் பண்ணணும்? இந்த 5 கேரண்டி 52,000 கோடி ஒதுக்கி இருக்குங்களே, இது ஏதாவது பேங்க் பினான்ஸ் பண்ணுவா அப்படின்னு நம்பி தான் நீங்க ஒதுக்கினீங்களா? அப்போ இந்த மாதிரி நாங்க ஆட்சிக்கு வரணுன்றதுக்காக இலவசம் இதை நாங்க அள்ளி விடுவோம், அதை பத்தி நாங்க கவலைப்பட மாட்டோம், பணம் இருக்கா இல்லையா அப்படின்னு. ஆனா மற்றபடி யோசிப்போம். இதுல பாத்தீங்கன்னா பெட்ரோல் விலை குறைக்கணும், டீசல் விலை குறைக்கணும்னு சொல்லிட்டு இப்ப இவங்க வந்த பிறகு மறுபடியும் வந்து டாக்ஸை ஏற்றி போட்டாங்க. 3 ரூபா பர் லிட்டர் ஏறி இருக்குது. கேட்டா நாங்க என்ன பண்றது, 5 கேரண்டி அப்படின்னு. இப்ப யோசிச்சு பாருங்க, இந்த 2000 ரூபாய் இந்த மாதிரி விஷயங்களுக்கே 3 ரூபாய் ஏத்தி போட்டாங்கன்னா, எங்க அண்ணன் சொன்ன மாதிரி டக்கா டக் 1 லட்ச ரூபா கொடுத்திருந்தாருன்னா எவ்வளவு ஏத்திருக்கணும் கணக்கு போட்டு பாருங்க. அப்ப இதுக்கெல்லாம் பணம் நம்ம கிட்டே தான் வந்து வாங்குறாங்க. ஆனா நாம அதை புரிஞ்சிக்காம யாரோ பதவியில வந்து உட்காந்துக்கணும் அப்படின்றதுக்காக நம்ம தலையில நாமளே மிளகா அரைச்சிக்கிறோம். இந்த 52,000 கோடி ரூபாய் இலவசங்கள்னு கொடுக்கறதுக்கு பதிலா இதை ஆக்கப்பூர்வமா செலவு பண்ணியிருந்தா எத்தனை தொழில் நிறுவனங்களை உருவாக்கி இருக்கலாம், எத்தனை தொழில் முனைவோரை உருவாக்கி இருக்கலாம், எத்தனை லட்சக்கணக்கான பேருக்கு வேலை வாய்ப்பை கொடுத்திருக்கலாம். நிரந்தரமான வருமானம். நீங்க கொடுக்குற 2000 இல்ல, ஒருத்தரும் ஒரு 10,000 15,000 அப்படின்னு சம்பாதிக்கக்கூடிய அளவுக்கு, நான் சொல்றது மினிமம் கேரண்டி, சொந்த காலில் நிற்கக்கூடிய அளவுக்கு எத்தனையோ பேரை வறுமை கோட்டிலிருந்து மேல இழுத்து விட்டுருக்காங்க. ஆனா இதெல்லாம் கடல்ல கரைச்ச பெருங்காயமா இல்ல போய் நிக்குது. இன்னைக்கு இந்த எக்கோ ஃப்ரெண்ட்லி சானிட்டரி நாப்கின் அப்படின்றத பத்தி நிறைய பேசிட்டு இருக்கோம். ஏன்னா பெருநிறுவனங்கள் தயாரிக்கிறதெல்லாம் வந்து பயோடிகிரேடபிள் கிடையாது, எளிதில் மட்கக்கூடிய இந்த மாதிரி விஷயங்களை கொண்டு நாப்கின் தயாரிக்கணும் அப்படின்னு. இதுக்கு ஏராளமான பேருக்கு ட்ரைனிங் கொடுத்து இதை வந்து தயாரிக்க வைக்கலாம். அதுக்கப்புறம் இன்னைக்கு வந்து இந்த பிளாஸ்டிக் பொல்யூஷன் இதை தடுப்பதற்கு இந்த பாக்கு மட்டையில தட்டு செய்யறது, டப்பா செய்யறது, என்னென்ன விஷயங்கள் எல்லாம் எக்கோ ஃப்ரெண்ட்லியா இருக்கோ அதையெல்லாம் பெரிய அளவுல ப்ரொடியூஸ் பண்ணலாம். எல்லாத்துக்கும் மேல சில பேர் கேட்கலாம், சார் இதை எத்தனை பேர் சார் தட்டு மட்டுமே பண்ணிட்டு இருக்க முடியும் அப்படின்னு. ஒவ்வொரு மாநில அரசாங்கத்தோட கண்ட்ரோல்லையும் எத்தனை லட்சக்கணக்கான ஏக்கர் தரிசு நிலம் இருக்குன்னு தெரியுமா? முதல்ல அது எங்கெங்க இருக்குது, அதை வந்து யாராவது ஆட்டையை போட்டுக்கிறாங்களா இல்லையா அப்படின்ற விஷயம் கூட பல பேருக்கு தெரியாது. அப்ப அதை முதல்ல கணக்கெடுத்து அந்த தரிசு நிலங்களை வந்து என்னமா யூஸ் பண்ணலாம், கால்நடை வளர்ப்பு, கோழி வளர்ப்பு, இல்ல அங்க வந்து என்ன மாதிரியான பயிர்களை வந்து நம்ம பயிர் செய்யலாம், இப்படின்றதெல்லாம் யோசிக்க வேணாமா? அடுத்தது விவசாய பொருட்கள். பல நேரங்கள்ல பாத்தீங்கன்னா திடீர்னு அப்படியே விளைச்சலா வந்து நிற்கும், விலை இல்லாம 1 ரூபா 2 ரூபா அப்படின்ட்டு குப்பையில கொட்டிட்டு போவாங்க. திடீர்னு பாத்தீங்கன்னா உச்சத்துல போய் நிற்கும். அதை இன்னைக்கு வந்து தக்காளி 90 ரூபா 100 ரூபான்னு வித்து நிக்குதுங்க. ஒரு வாரம் 10 நாளைக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா ரொம்ப சீப்பா இருந்தது. அப்போ இந்த மாதிரி விளைகின்ற நேரங்கள்ல அதை வந்து கம்மியா இருக்கும்போது வாங்கி வச்சு மதிப்பு கூட்டி என்ன பண்ணலாம் இப்படின்றதெல்லாம் ட்ரைனிங் கொடுத்தீங்கன்னா விவசாயிகளுக்கும் நல்ல விலை கிடைக்கும், கன்சியூமர் நமக்கும் வந்து அந்த விலைன்றது ஸ்டேபிளா இருக்கும், ஏராளமான பேருக்கு வேலை கிடைக்கும். ஆனா இதெல்லாம் யாரும் செய்யறது கிடையாது. இதெல்லாம் யாராவது கட்சி வந்து தேர்தல் அறிக்கையில சொன்னாங்கன்னா நாமளும் அதை கண்டுக்கிறதே கிடையாது. என்ன இப்போ என்ன தரிசு நிலத்தை பண்ணி என்ன இவங்க பண்ண, இப்படிதான் நம்ம பேசிட்டு இருப்போம். இந்த 1000 ரூபா அப்படின்னும் போது அதுதான் நம்ம கண்ணுக்கு தெரியுது. இந்த செய்தியை பாருங்க. இது வந்து வீடு தேடி கல்வி அப்படின்ற திட்டம். இது ஆரம்பத்துல கொண்டு வந்தப்போ ரொம்ப பெருசா பேசினாங்க, நிறைய பேர் இதை பாராட்டினாங்க. என்னன்னா இது வந்து வசதி இல்லாத குழந்தைகளுக்கு ஒரு பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி. ஏன்னா டியூஷன் காசு கொடுத்து படிக்க முடியல அப்படின்னும் போது வாலண்டியர்ஸ் இதுக்குன்னு வந்து அப்பாயிண்ட் பண்றாங்க. அவங்க வந்து ஸ்கூல் முடிஞ்ச பிறகு அந்த குழந்தைகளின் மாணவர்களின் வீட்டுக்கே போயிட்டு பாடம் சொல்லி கொடுப்பாங்க. ஸோ அவர்களுடைய அந்த கற்றல் திறன், அறிவுத்திறன் அப்படின்றது இம்ப்ரூவ் ஆகும், அவங்களால வந்து பெரிய அளவுல கம்பீட் பண்ண முடியும்னு சொன்னாங்க. சரி, கிட்டத்தட்ட 2 லட்சம் பேர் இதுல வாலண்டியர்ஸா இருந்திருக்காங்க. ஆனா இந்த செய்தி என்ன சொல்லுது அப்படின்னா, அதை பெருமளவுல குறைக்க போறாங்களாம். இது வரைக்கும் 1வதுல இருந்து 8வது படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸுக்காக இருந்தது இப்ப வந்து 1வதுல இருந்து 5வது வரைக்கும் அப்படின்னு குறைக்க போறாங்களாம். அடுத்தது அந்த நம்பர் ஆஃப் வாலண்டியர்ஸ் அவங்களையும் குறைக்க போறாங்களாம். நம்பர் ஆஃப் சென்டர்ஸ் அதையும் குறைக்க போறாங்களாம். மிகவும் பின்தங்கிய மாவட்டங்கள் இந்த மாதிரி இடங்களை மட்டும் ஐடென்டிஃபை பண்ணி அங்க மட்டும் இதை இம்ப்ளிமெண்ட் பண்ணலாம் இருக்கும் அப்படின்னு சொன்னதாக இந்த செய்தி கூறுகின்றது. ஆனா இந்த வாலண்டியர்ஸ் இவங்க வந்து மாசத்துல ஒரு 20 நாளா குழந்தைங்க வீட்டுக்கு போய் சொல்லி கொடுக்கணும். ஒரு டூ வீலர் வந்து சாதாரண விஷயம் ஆயிடுச்சு, அதுக்கு பெட்ரோல் போடணும். அவங்க நேரத்தை செலவிட்டு அவங்க வேற ஏதாவது வேலையில இருக்கலாம், இல்ல வேற ஏதாவது தொழில் பண்ணிட்டு இருக்கலாம். ஸோ அதையெல்லாம் ஒதுக்கி வைத்து விட்டு அந்த பசங்க வீட்டுக்கு போய் சொல்லி கொடுக்கணும். இதுக்கெல்லாம் அரசாங்கத்துல வந்து ஒரு சின்ன ஊக்கத்தொகை ஆர் ஹானரோரியம் மாதிரி கொடுக்குறாங்க. எவ்வளவு தெரியுமா? மாசுக்கு 1000 ரூபாய். ஆனா குடும்ப தலைவர்களுக்கு உரிமை தொகைன்னு நம்ம கொடுக்கறதும் 1000 ரூபாய். இவ்வளவுதான் கல்விக்கு நாம கொடுக்குற முக்கியத்துவமா? இப்போ இந்த மாதிரியான இலவசங்களை அள்ளி விடுறோமே. இப்ப கர்நாடகால 52,000 கோடின்றாங்க. தமிழகத்துல வந்து இந்த மகளிர் உரிமை தொகை மட்டும் கிட்டத்தட்ட 12,000 கோடியை தாண்டும் ஒரு வருஷத்துக்கு. இதையெல்லாம் ஸ்கில் டெவலப்மெண்ட். இன்னைக்கு என்ன சொல்றாங்க பாருங்க, இன்ஜினியரிங் படிச்சவன்லாம் வந்து இந்த டெலிவரி வேலைக்கு போறாங்க, இங்க வந்து வேலை வாய்ப்பே இல்லை அப்படின்னு. வேலை வாய்ப்பு இல்லை, வேலை வாய்ப்பு இல்லை அப்படின்னா அப்போ மாநில அரசாங்கத்துக்கு எந்த பொறுப்புமே கிடையாது, எல்லாமே மத்திய அரசாங்கம் தானே. நாங்க இவ்வளவு ஒப்பந்தம் போட்டோம், இத்தனை ஆயிரம் கோடி வருது அப்படின்னு சொல்லும் போது, இவ்வளவு வேலை வாய்ப்புகளை உருவாக்குகிறோம்னு சொல்லும் போது அதெல்லாம் மாநில அரசாங்கம்னு கிரெடிட் எடுத்துக்கிறீங்க. ஆனா வேலை வாய்ப்பு இல்லைன்னு சொன்னா அதுக்கு மட்டும் மத்திய அரசாங்கமா? இன்றைக்கு இந்த வேலை இல்லைன்னு சொல்றாங்களே, எங்க வீட்டு பக்கத்துல ஒரு இளைஞன் ஒரு அயன் கடை வச்சிருக்காருங்க. ரெகுலரா அங்க போவோம்னு வச்சுக்கோங்களேன். அப்போ ஒரு நாள் கேட்டாரு, சார் ஏதாவது வேலை இருந்தா சொல்லுங்க அப்படின்னாரு. சரிப்பா பாக்குறேன், என்ன படிச்சிருக்கீங்கன்னு கேட்டேன். மெக்கானிக்கல் இன்ஜினியர்னு சொன்னார். BE mechanical engineer. அவருடைய சகோதரரும் பிஇ படிச்சிருக்காராம். வேலை கிடைக்கல, அதனால ஒரு சுய தொழில். நான் சொன்னேன், இதுவே வந்து நீங்க இதை இன்னும் கொஞ்சம் எப்படி பெருசாக்குறது, இல்ல கஸ்டமரை இன்னும் இன்க்ரீஸ் பண்றது அப்படின்னு பாருங்க. இதை வந்து நீங்க அகௌரவமா நினைக்காதீங்க அப்படின்னா. ஆனா இல்ல சார் இன்ஜினியரிங் படிச்சுட்டு அப்படின்னு. கரெக்டு. சிக்கல் எங்க வருது அப்படின்னு கேட்டீங்கன்னா, இன்னைக்கு பல பேர் படிச்சிடுறாங்க, இன்ஜினியரிங் இல்லை, பிஎஸ்சி, பிகாம், பிஏ அப்படின்னு நிறைய படிக்கிறாங்க. ஆனா வேலை கொடுக்கிற நிறுவனங்கள் இருக்குல்ல, அவங்களுக்கு தேவையான ஸ்கில் செட்டு, டேலண்ட்டு, எம்ப்ளாயபிலிட்டி அப்படின்றது இன்னைக்கு வெளிவருகின்ற பல கிராஜுவேட் கிட்ட லேக்கிங்கா இருக்குது. தொழில் நிறுவனங்கள் அதை தான் சொல்றாங்க. ஏங்க அவங்க டிகிரி முடிச்சுட்டு வந்துடுறாங்க, அது இன்ஜினியரிங்கே இருக்கட்டும், இங்க வந்து வேலைக்கு இறங்கினா சரி ரைட்டு, ஒரு புது இடம், ஒரு வாரம் கத்துக்கணும் அப்படின்றதெல்லாம் இல்லைங்க. நாங்க ஃப்ரெஷ்ஷா அவங்களுக்கு ட்ரைனிங் கொடுக்க வேண்டியதா இருக்குது.
எந்த விதமான ஸ்கில் செட்டும் இல்லாம தான் இவங்க ப்ரொடியூஸ் பண்ணி அமுச்சுன்னுக்கிறாங்கன்னு புறப்பட்டுக்கிறாங்க. தமிழகத்திலேயே பாத்தீங்கன்னா வேலை வாய்ப்புகள் நிறைய இருக்கு. அதனாலதான் பாருங்க வெளி மாநிலங்கள்ல இருந்து இருக்கவங்க எல்லாம் இங்க வந்து வேலை பார்த்துக்கிறாங்க. ஏன் இங்க இருக்கவங்களால ஏன் போக முடியல அப்படின்னு சொன்னா அந்த டேலண்ட் பூல் அப்படின்றது ரொம்ப குறைந்து இருக்கின்றது. அப்ப என்ன பண்ணணும், இவங்க ஸ்கில் டெவலப்மெண்ட்ல நீங்க இன்வெஸ்ட் பண்ணணும். ஒவ்வொருத்தருக்கும் என்ன ட்ரைனிங் கொடுக்கறது அப்படின்னு யோசிச்சீங்கன்னா கவலையப்பட வேணாம். தொழில் நிறுவனங்களை போய் பாருங்க, உங்களுக்கு என்ன பிரச்சனை. வந்தா ஒரு வாரம் 10 நாள்ல அவங்க வந்து டைரக்டா வேலை செய்ய முடியறது இல்லை. ஒரு 2 மாசம் 3 மாசம் ட்ரைனிங் கொடுக்க வேண்டியதாகுது. இதெல்லாம் நாம எப்படி மேனேஜ் பண்றது? இதானே அவங்க கஷ்டம். ஒன்றும் பிரச்சனை இல்லை. அந்த 3 மாசம் நீங்க ட்ரைனிங் கொடுங்க, அதுக்கான சம்பளத்தை அரசாங்கம் கொடுத்துரும். ஸோ that உங்களுக்கும் வந்து ஸ்கில்டு மேன் பவர் கிடைக்குதா? அந்த என்ஜினியர் அப்படின்னா உங்க வேலைக்கு தேவையான நீங்க எதிர்பார்க்கிற ஸ்கில் செட்டு அதுவும் வந்துருது. அதே சமயத்துல அந்த 3 மாசம் உங்களுக்கு லாஸும் இல்லை. அப்போ இந்த மாதிரி பண்ணீங்கன்னா எத்தனை பேருக்கு இங்கே வேலை கிடைக்கும்? இதெல்லாம் யாரும் யோசிக்கிறது கிடையாது. 1000 ரூபா, 2000 ரூபா, பிம்பிளிக்கு பிலாப்பி 10,000 ரூபா அப்படின்னு ஏலம் விடுவாங்க பாருங்க. அந்த மாதிரி தான் இன்னைக்கு போய் நிக்குது. இதை வந்து நான் அரசியல் கட்சிகளை மட்டும் குறை சொல்ல மாட்டேன். இலவசம் கொடுக்குறேன் அப்படின்னு யாராவது சொல்லிட்டா கபால்னு ஓட்டை கொண்டு போய் அள்ளி போடுறோம். அதுல யாராவது கொடுத்துட்டாங்கன்னா அப்பா அவராசன் 1000 ரூபா கொடுத்தார், 2000 ரூபா கொடுத்தார் அப்படின்னு அப்படியே நன்றி விசுவாசத்தோட மறுபடியும் கொண்டு போய் ஓட்டை அள்ளி போடுறோம். அப்ப எதிர்கட்சி என்ன பார்ப்பாங்க, இவங்க 2000 கொடுப்பாங்களா, நாங்க 5000 கொடுக்குறேன் அப்படின்னு அடுத்த எலெக்ஷன்ல அவங்க ஏத்த போறாங்க. இவர் 5000 கொடுக்குறாரா, உடனே அவருக்கு அள்ளி போடு. இது ஒரு விதத்துல பாத்தீங்கன்னா போஸ்ட் பெய்டுன்னு நான் சொல்லுவேன். arvind kejriwal தான் ரொம்ப சக்சஸ்ஃபுல்லா எம்ப்ளாய் பண்ணாரு. எதுக்குங்க இந்த எலெக்ஷன்ல காசு கொடுக்குறாங்க அப்படின்னு எல்லாம் வந்து ஒரு குற்றச்சாட்டு, அதுக்கு நம்ம கையை விட்டு செலவு பண்றது. OPMனு அந்த மகாநதியில கொச்சின் ஹனீஃபா சொல்லுவார் பாருங்க, அதர் பீப்புள் மணி அப்படின்னு. அந்த மாதிரி ஜனங்க படத்தையே ஜனங்களுக்கு கொடுக்குறேன்னு சொல்லிட்டு நம்ம ஓட்டை வாங்கி மேல வந்துருவோம். arvind kejriwal அவர் வந்து ஒரு பெரிய பிரம்மாண்டமான மாளிகை ஷீஷ் மகால் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா இப்பதான் இங்க ஜெகன்மோகன் அவரு பெரிய ஒரு மாளிகை கட்டிக்கிறாரு, மலையவே வெட்டி மாளிகை கட்டிக்கிறாராம். அதுக்கு அவங்க கட்சியில இருக்க ஒருத்தர் சொல்றாரு, என்னங்க அது என்ன ஜெகன்மோகனுக்கு சொந்தமா? இல்ல இல்ல, அது சிஎம்முக்கு. நீங்க வந்து நாளைக்கு பிரைம் மினிஸ்டர் இல்ல பிரசிடென்ட் வந்தா இங்க தங்க வைங்க. என்னங்க இந்த ரெஸ்ட் ரூம்ல கமோடெல்லாம் 15 லட்சம் ரூபா குத்து வாங்கி வச்சுக்கிறாங்களாம். இதெல்லாம் எவன் அப்பன் வீட்டு காசு? இந்த பக்கம் உங்களுக்கு அதை இலவசம் கொடுக்குறேன் இதை இலவசம் கொடுக்குறேன் அப்படின்னு உங்களை ஏமாத்தி ஒரு சீஃப் மினிஸ்டர் அவருக்கு எம்மாம்பெரிய பங்களான்னு சொல்ல முடியாது, அது மாளிகை கட்டி இருந்திருக்காங்க பாத்தீங்களா. இது வரைக்கும் அது வெளியே தெரியல அந்த விஷயம். அங்க இருக்கிறவங்க யாரும் இதை பத்தி பேசவே இல்லை. ஏன்னா இலவசம் தான் கண்ணை மறைக்குது. 1000 ரூபா 2000 ரூபா கொடுத்து கண்ணை மறைச்சிட்டு அங்க எத்தனை கோடிகள் செலவு பண்ணி ஒரு தனி மனிதனுக்கு யோசிச்சு பாத்தீங்களா?
இதுதான் இலவசங்கள். நம்ம தலையை நம்ம கையிலேயே வச்சு மொட்டை அடிச்சுக்கிறது அப்படின்றது. வருமானம் பத்தல அப்படின்னு சொன்னா என்னங்க பண்ண முடியும்? இதை நாங்க பாருங்க இவ்வளவு இலவசம் கொடுக்குறோம், அவ்வளவு இலவசம் கொடுக்குறோம், இதுக்கெல்லாம் வேணும், அதனால தான் வந்து நாங்க இந்த வரியை ஏத்தணும் அந்த வரியை ஏத்தணும் அப்படின்னு எல்லா கவர்மெண்ட்டும் சொல்லிட்டு போயிடுவாங்க. அப்ப மக்களும் என்ன நினைப்பாங்க, கரெக்ட்பா, நமக்கு இதெல்லாம் கொடுக்குறாங்கப்பா, அதனால தான்ப்பா விலையை ஏத்திட்டாங்க அப்படின்னு நமக்கு நாமே சமாதானம் சொல்லிக்கின்னு ஆறுதல் பட்டுன்னு போறோம். இந்த ஒரு அழகான உதாரணம் சொல்லுவாங்க, நாய் வந்து இந்த எலும்பு கடிக்குமா, அந்த எலும்பு காஞ்சி போன எலும்புங்க, அது கடிக்கும் போது அது பல்லுல மாட்டிக்கின்னு ரத்தம் வருமா, அது வாயிலேருந்து ரத்தம் வருமா. ஆனா இந்த நாய் என்ன நினைக்குமா, இந்த எலும்புல இருந்தா ரத்தம் வருது அப்படின்னு நினைச்சீங்கன்னா அதை இன்னும் விடாம கட்சி கட்சி இந்த ரத்தம் வர வர அது நக்கிட்டு இருக்குமா. அந்த மாதிரி தான் நாம மாறிட்டு இருக்கோம் அந்த இலவசங்கள் பின்னாடி போகும்போது. என்னைக்கு நாம புரிஞ்சுக்கிறோமோ அன்னைக்கு தான் உருப்பட போறோம். ஆனா புரியுமான்றது எனக்கு தெரியல. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். வணக்கம்.